மிஷனரிகளின் வாழ்க்கையில் ஒரு நாள் என்கிற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். வில்லியம்ஸ் இவர் இங்கிலாந்தில் உள்ள ஒரு missionary. இவர் லண்டனில் பக்கத்து ஊரில் பிறந்தார். இவர் சிறுவயதிலேயே தன்னை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தார். இவர் இங்கிலாந்தில் உள்ள ஒரு மிஷனரிகளின் நிறுவனம் மூலம் இவரும் இவரது மனைவியும் தென் பசிபிக் ஓஷனில் உள்ள தீவுகளுக்கு சென்றனர். அங்கு இவர்கள் இயேசுவின் நற்செய்தியை அறிவித்தனர். அங்குள்ள மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இயேசுவை அறிய தொடங்கினர். ஜான் வில்லியம்சன் பக்கத்து தீவான எரோமாங்கா தீவிற்கு செல்ல விரும்பினார். ஆனால் அங்கு செல்ல வேண்டாம் என்று அவர்கள் நண்பர்கள் எல்லாரும் தடுத்தனர். ஏனென்றால் அங்குள்ள மக்கள் அனைவரும் நர மாமிச பட்டினிகள். ஆனால் ஜான் வில்லியம்சனுக்கோ எப்பொழுதும் ஆண்டவர் தன்னை அங்கு போ என்று சொல்லுவதாகவே தோன்றினது. ஒரு நாள் அவர் முடிவு செய்தார், நான் எப்படியாவது அங்கு சென்று சுவிசேஷம் கூறுவேன் என்று. அந்த குறிப்பிட்ட நாளும் வந்தது. அவர் அந்த தீவுல இறங்கி காலை வச்சு அவர் ஆண்டவரை பற்றி சொல்ல ஆரம்பிச்ச அடுத்த வினாடியே மக்கள் எல்லாரும் காட்டுக்குள்ளன்னு ஓடி வந்தாங்க. அவங்க கையில ஈட்டி அம்புன்னு எல்லாம் இருந்துச்சு. அவரை அவங்க கொல்ல வந்தாங்க. அவர் டக்குன்னு பார்த்துட்டு ஓடுனாரு. அவங்களும் பின்னாடி விடாம துரத்திட்டே வந்தாங்க. அவர் கால் தடுக்கி தெரியாம ஆத்துல விழுந்துட்டாரு. அவர் எந்திரிச்சு திருப்பி ஓடுறதுக்குள்ள அவங்க அவரை அந்த மக்கள் எல்லாரும் சுத்தி வளைச்சிட்டாங்க. வ- வளைச்சி அவங்கள ஈட்டிய வச்சு குத்தி அவரை கொன்னு அவங்க அவரை அவங்களுக்கு உணவாக்கிக்கிட்டாங்க. நாட்கள் கடந்தது. மெது மெதுவாக நிறைய மிஷினரிகள் அங்க போனாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அந்த தீவுல உள்ளவங்கெல்லாம் ஆண்டவரை ஏற்றுக்கிட்டு வந்தாங்க, ஏற்றுக்கொண்டு வந்தாங்க. அப்போ அந்த ஜான் வில்லியம்ஸை கொன்ன அந்த தலைவன் வந்து சாட்சி சொன்னார், இப்படி ஒரு ஜான் வில்லியம்சன் ஒரு ஊழியக்காரர் வந்தாரு, அவரை நான் தான் கொன்னேன், இப்போ நான் ஆண்டவரை ஏற்றுக்கிட்டேன் என்று கண்ணீரோட அவர் சொன்னாரு. அந்த தீவே இப்போ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் விசுவாசிகளே, ஊழிய ஜான் வில்லியம்ஸ் என்ற missionary அந்த தீவிலை தன்னை உப்பாக கரைத்ததின் விளைவாக அந்த தீவில் உள்ள மக்கள் அனைவரும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டனர். நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள் என்று வேதம் உரைக்கிறது. நீங்க ஒரு பெரிய லைட் ஹவுஸ் மாதிரி வெளிச்சம் கொடுக்காட்டாலும் ஒரு சின்ன கேண்டில் மாதிரியாவது வெளிச்சம் கொடுக்கலாமே. இன்று தேவன் உங்களை அழைக்கிறார். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஆமென்.